எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை வந்து ராமாயணத்திலிருந்துங்க. ராம ராவண போர் நடக்குது ஸ்ரீலங்கால. லங்கேஸ்வரன் ராவணன் மிக தவம் புரிஞ்சு அவ்வளோ ஒரு அருமையான வீரனுங்க. ராவணன் வந்து பயங்கரமான சிவபக்தர். அவருக்கு அவ்வளோ ஒரு தேஜஸ் இருக்கு. அவர் செஞ்ச ஒரே ஒரு தப்பு வந்து சீதையை அபகரிச்சுட்டு வந்தது தான். அது ஒன்று தான் அவர்கிட்ட இருக்கிற பெரிய ஒரு மைனஸ் பாயிண்டாக பார்க்கப்படுது. மற்றபடி அவர் வந்து அவ்வளோ ஒரு அருமையான வீரர் அப்படிங்கிறாங்க. நிறைய சக்தி, தேஜஸ், முகத்துல அவ்வளோ ஒரு தேஜஸ் இருக்கும் அப்படிங்கிறதும் ராமாயணத்துல வர ஒரு கதைங்க. இதுல ராமன் வந்து அம்பெய்தி ராவணன் விழுகிறாங்க. அவர் இறக்கும் தருவாயில் இருக்கிறப்ப ராமர் வந்து சொல்றாரு லக்ஷ்மணர்கிட்ட, ராவணன் கிட்ட அவ்வளோ ஒரு பவர் இருக்கு, நீ அவர்கிட்ட போய் கடைசி உபதேசம் கேட்டுக்கோ அப்படின்னு ராமர் சொல்லி ராவணன் கிட்ட வராங்க லக்ஷ்மணன். அப்ப லக்ஷ்மணன் இது மண்டியிட்டு கேக்குறாங்க, நீங்க அவ்வளோ பெரிய ஞானி, உங்களோட அறிவு எல்லாம் போயிடக்கூடாது, எனக்கு உங்ககிட்ட இருந்து உபதேசம் வேணும்னு கேக்குறாரு லக்ஷ்மணன். அதற்கு ராவணன் என்ன சொல்றாரு தெரியுங்களா? அருமையான ரெண்டு உபதேசம். அதாவது ஒண்ணு செய்யணும், ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு நினைச்சா நீ உடனே செஞ்சிரு, அதை வந்து யோசிக்காத, அதை நாளைக்கு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்காத, உடனே செஞ்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இன்னொரு காரியம் என்ன சொல்றாருன்னா, இப்ப நீ ஒரு காரியம் பண்ணணும்னு நினைக்கிற, ஆனா அது கஷ்டம், மத்தவங்களுக்கு அதனால கஷ்டம் வருதுன்னா அந்த சிந்தனைய உடனே விட்டுரு, அதை வந்து திருப்பி அதை யோசிக்கிறது அந்த மாதிரியே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான ஒரு உபதேசம் சொல்றாங்க. இன்னொரு முக்கியமானது என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய பலவீனத்தை மத்தவங்க கிட்ட எக்காரணம் கொண்டும் சொல்லாதீங்க. உங்க பலவீனம் மத்தவங்க கிட்ட சொல்றதுனால உங்களை பலவீனப்படுத்திடுவாங்க. உங்களுடைய எண்ணங்கள், செயல் எல்லாமே பலவீனப்பட்டு நீங்க என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை செய்ய முடியாம போயிரும் அப்படிங்கிற ரொம்ப பேரு ஒரு தத்துவத்தை ராவணன் சொன்னதாக ராமாயணத்துல நிறைய ராமாயணங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல ஒரு ராமாயணத்துல வர இந்த கதை தாங்க இப்ப நான் உங்களுக்கு சொன்னது. உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது தெரியும்னு சொன்னாலும் சொல்லுங்க. Okay, bye.